ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹேண்ட்மேட் ஜுவல்லரி மேக்கிங்கில் நிறைய பொருட்களை ரீயூஸ் பண்ணி ஜுவல்லரியாக மாற்றிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கடலில் இருந்து சேகரித்த பொருட்களோட ரீயூஸ் ஐடியா பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு ஜுவல்லரி மேக் பண்ணுறதுக்கு கடலில் இருந்து ஒரு சிப்பி எடுத்தேங்க. இந்த சிப்பி வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. இதை பற்றி நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்கும்போது இது கோமதி சக்கரம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சிப்பிக்கு மேலே ஒரு சுழல் மாதிரிக்கு தெரியுங்க. இதை ஒரு இயரிங் பேஸில் ஓட்டிட்டோம்னா ஒரு அழகான ஸ்டட் கிடச்சிருச்சு. இந்த ஸ்டட்டை வந்து 3 விதமாக வியர் பண்ணலாம். ஆண்கள் வந்து இதை கடுக்கனாகவும் வியர் பண்ணலாம். பெண்கள் வந்து சைடு இயரிங்காகவும் மூக்குத்தியாகவும் ஏன் ஒரு ஸ்டட்டாக கூட வியர் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்கும்.
இந்த ஸ்டட் கிளாசி ஃபினிஷில் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
செகண்ட் ஜுவல்லரி மேக் பண்ணுறதுக்கு அதே சிப்பியை எடுத்திருக்கேன். இந்த கோமதி சக்கரத்தை தங்க மோதிரம் மேக் பண்ணும்போது தங்க மோதிரத்துக்கு இடையிலையும், செம்பு மோதிரம் மேக் பண்ணும்போது செம்பு மோதிரத்துக்கு இடையிலையுமே பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொன்னாங்க. என்னடா எங்கள் அப்பா சொன்னாங்க எங்கள் அப்பா சொன்னாங்கன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் அப்பாவும் தங்க மோதிரம் எல்லாமே மேக் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு. ரிங் பேஸ் மேக் பண்ணுறதுக்கு கோல்டன் கலர் மெட்டல் ஒயர் எடுத்திருக்கேன். இதை வந்து உங்கள் விரலுக்கு ஏற்ற மாதிரிக்கு வளைச்சி எடுத்துக்கோங்க. இதில் இந்த சிப்பியை ஒட்டிட்டேன். இதை ஒட்டிட்டு பார்க்கும்போது ரொம்பவே அழகான ஒரு ரிங் கிடச்சிருச்சு. இந்த ரிங் வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு புதுவிதமான ஸ்டோனில் செய்யப்பட்ட ரிங்கை வேர் பண்ண மாதிரிக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இதை சிப்பியில் தான் நம்ம மேக் பண்ணியிருக்கோம்ட்டு கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த சிப்பியை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேர்ட் ஜுவல்லரி மேக் பண்ணுறதுக்கு இந்த சின்ன சின்ன சிப்பிகள் எடுத்திருக்கேன். இந்த சிப்பிகள் எல்லாத்துலேயுமே ஹோல்ஸ் இருக்கிறது மாதிரி எடுத்துக்கோங்க. 1/2 இன்ச் மார்க் பண்ணி செயின் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த செயினில் ஒரு ஜம்பிங் ஆட் பண்ணுங்கள். ஜம்பிங் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச சிப்பியுமே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிடுங்க. செயினுடைய கீழ்ப்புறம் வந்து முத்து பாசியை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு செயினுக்கு மேல் பகுதியில் இயரிங் ஹூக்கையுமே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது ரொம்பவே அழகான டைனி இயரிங் கிடச்சிருச்சு. இந்த இயரிங் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நாலாவதாக நம்ம ஒரு பெண்டன் ஜுவல்லரி மேக் பண்ண போகிறோம். இந்த பெண்டன் ஜுவல்லரி மேக் பண்ணுறதுக்கு செயினை ரெண்டு பகுதியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு செயினோட ஒரு பகுதியில் ஜம்ப்ரிங் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஹோல்ஸ் உள்ள சிப்பியும் ஆட் பண்ணிவிடுங்க. செயினுடைய மற்றொரு பகுதி செயினில் நம்ம பேர்ல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் செயினை எப்படி விடுறேனோ அதே போல் ஜம்ப்ரிங்குள்ளே நீங்கள் விட்டு எடுத்துருங்க. ரெண்டு செயினுடைய மேல் பகுதியிலையும் ஜம்ப்ரிங் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் லாக்கையுமே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது ஒரு அழகான பெண்டன் நெக்லஸ் கிடச்சிருச்சு. இந்த பெண்டன்டோடைய ஸ்பெஷலே நம்ம இந்த பெண்டன்ட்டை ஏற்ற இறக்கமாக நமக்கு வேணுங்கிற அளவில் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கழுத்தில் வியர் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் கடற்கரைக்கு போகும்போது முன்ன மாதிரிக்கு நிறைய பொருட்கள் கிடைக்கிறது இல்லைங்க. சின்ன சின்னதாக இந்த மாதிரி கிடைக்கிற சிப்பியை வச்சு தாங்க ஏதாவது க்ரியேட்டிவாக உருவாக்க முடியுது. இந்த சிப்பியை வச்சு செஞ்ச பெண்டன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அஞ்சாவது ஜுவல்லரி மேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிக்கு 2 சிப்பி எடுத்துருக்கேன். இந்த சிப்பியில் இயரிங் பேஸாக ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இந்த சிப்பியை அலங்கரிக்க ஓரங்களில் நம்ம வந்து ஸ்டோன்ஸ் ஒட்ட போகிறோம். ஒட்டிட்டு நம்ம பார்க்கும்போது ரொம்பவே அழகான இயரிங் கிடச்சிருச்சு. இந்த ஸ்டட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. இது டெய்லி வேருக்குமே ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஸ்டட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆறாவது ஜுவல்லரி மேக் பண்ணுறதுக்கு என்னுடைய கலெக்ஷன்ஸ்லேருந்து சின்ன சின்ன சிப்பி எடுத்திருக்கேன். இந்த சிப்பி ரொம்பவே சின்னதாக இருக்குது. இந்த சிப்பிக்கு பின்னாடி நம்ம இயரிங் பேஸாக ஓட்டிடுவோம். ஓட்டிட்டு இந்த சிப்பியை அலங்கரிக்க மேலே ஸ்கை ப்ளூ கலரில் 3 ஸ்டோன் ஓட்டியிருக்கேன். ஓட்டிட்டு பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ ஒரு அழகான ஸ்டட்டு இயரிங் கிடச்சிருச்சு. இந்த ஸ்டட்டு இயரிங்கை நீங்கள் மேக் பண்ணுவீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கடல் தீமில் நீங்கள் நிறைய ஜுவல்லரி பார்த்துருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம ஒரு ஜுவல்லரி மேக் பண்ண போகிறோம். அதுதாங்க சின்ன பெண்டன். அந்த சின்ன பெண்டன் மேக் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சிப்பியை எடுத்துப்போம். இதில் ஹோல்ஸ் இருக்கிறதுனால இதில் ஒரு ஜம்ப்ரிங்கை ஆட் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு செயினில் இதை ஆட் பண்ணலாம். ரொம்பவே டைனியாகவும் அழகாகவும் இந்த பெண்டன் இருக்கும்.
இன்றைக்கி நம்ம கடல்ல இருந்து சேகரித்த பொருட்களை வச்சு ஜுவல்லரி மேக்கிங் பண்ணோம். இன்றைக்கி மேக் பண்ண ஜுவல்லரிஸில் உங்களுக்கு என்ன ஜுவல்லரி பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரிக்கு வேறு ஏதாவது தீமில் டைனி ஜுவல்லரிஸ் மேக் பண்ணணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் மோர் வீடியோக்கு Fashion Discover சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.